இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன முஸ்லிம் சேவை முஸ்லிம் நிகழ்ச்சிகளில் அடுத்ததாக.
அறிவுக்களஞ்சியம். நடத்துபவர் இஸ்மாயில் பி மாரி.
அல்லாஹ்வின் திருநாமத்தால் புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வழித்தோன்றல்கள் மீதும், தூய மனைவிமார்கள் மீதும், அவர்களது சஹாபாக்கள் மீதும், மறுமை நாள் வரை அன்னாரது போதனைகளை உள தூய்மையுடன் செயற்படுத்துவோர் ஒவ்வொருவர் மீதும் சலவாத்தும் சலாமும் உண்டாவதாக. ஆமீன். முதிர்ந்து வரும் முத்தான முத்துக்களான மாணவ செல்வங்களுக்கு ஒரு வித்து, எதிர்கால அறிவு விருத்திக்கு ஒரு நிலையான சொத்து, நாளைய தலைமுறையினருக்கு ஒரு நாத்து, நாளைய தலைவர்களான மாணவ தங்கங்களுக்கு எட்டு திக்கும் புத்துயிர் அளிக்கும் புத்தாக்க அறிவு மேடை. காலத்தால் அழியாத செல்வம் கல்வி செல்வமே. அதனை அடைய துடிக்கும் மாணவ செல்வங்களுக்கு பரந்த உலகில் விரிந்த அறிவை வழங்கும் அறிவு களஞ்சியம்.
கடந்த அறுபத்தைந்து வருடங்களாக நாடு முழுவதும் எதுவித தங்கு தடையுமின்றி அதன் சொந்த வெளியீட்டகத்தின் புத்தகங்களையும் உள்நாட்டு வெளிநாட்டு புத்தகங்களையும் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் மற்றும் அரபு மொழிகளில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நியாயமான விலையில் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் எழுபத்தேழு தெமடகொட வீதியில் அமைந்திருக்கும் வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
முதலாம் தவணை பரீட்சையை மாணவர்கள் சிறப்பான முறையில் எதிர்கொள்வதற்கு தயார்படுத்தும் நோக்கில் அனுபவமும் தேர்ச்சியும் மிக்க ஆசிரியர்களால் தயாரிக்கப்பட்ட தரம் இரண்டு, மூன்று, நான்கு மற்றும் தரம் ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய வகுப்புகளுக்கான வெற்றி சுடர் தவணை பரீட்சை மாதிரி வினா விடை பத்திரங்களை இஸ்லாமிக் புக் ஹவுஸ் காட்சியறையிலோ அல்லது ஆன்லைன் மூலம் ஆர்டர் செய்து பெற்றுக் கொள்ளலாம். அழையுங்கள் சைபர் ஏழு ஐந்து ஏழு நானூறு எண்ணூறு. ரீடர்ஸ் பாரடைஸ், வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ் அனுசரணையில் மேல் மாகாணத்தை மையமாக கொண்டு களுத்துறை மாவட்ட பாடசாலைகளுக்கு இடையிலான அறிவு களஞ்சிய போட்டிகள் இஸ்லாமிக் புக் ஹவுஸ் கேட்போர் கூடத்தில் ஒலிப்பதிவு செய்யப்படுகிறது.
போட்டிகளுக்கு தலைமை தாங்குகிறார் ஐபிஎச் ரீடர்ஸ் பாரடைஸ் வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ் பிரதம செயல்பாட்டு அதிகாரி ஜனாப் ரிம்சான் ரஃபீக் அவர்கள். நடுவராக கடமையாற்றுகிறார் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன ஆங்கில சேவை முன்னாள் கட்டுப்பாட்டாளர் அல்ஹாஜ் எம் எச் எம் தாசிம். அறிவு களஞ்சியம் விளம்பர நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு ஜனாப் எம் ஆர் எம் நியாஸ் அவர்கள். தயாரிப்பாளர் அல்ஹாஜ் ஏ எம் முகமது ரலீம். புள்ளி பதிவு இலங்கை வானொலி பன்னெடுங்கால அபிமானி கவிஞர் எழுத்தாளர் Nintavur M I USANAR Saleem. நேர கணிப்பு இஸ்மத் ஃபாரிஸ். அதிதிகளாக கலந்து சிறப்பிக்கிறார்கள் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன முஸ்லிம் சேவை முன்னாள் பணிப்பாளர் அல்ஹாஜ் எம் இசட் அஹ்மத் முனவர், தர்கா நகர் இஸ்லாமிய நலன்புரி சங்க தலைவர் அல்ஹாஜ் ஏ பி எம் ஜுஹைர் மற்றும் பேருவளை பிராந்திய எழுத்தாளர் ஒன்றியத்தின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் அல்ஹாஜ் எம் இக்பால் சம்சுதீன் ஆகியோர். இவர்களோடு ஊடக அமைச்சில் பணியாற்றும் ஜிஃப்ரியா இப்ராஹிம், இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன முஸ்லிம் சேவை தயாரிப்பாளர் ஃபாத்திமா ரீசா ஹுசைன் ஆகியோர் கலந்து சிறப்பிக்கிறார்கள். அறிவு களஞ்சியம் நிகழ்ச்சியை ஆரம்பிக்கும் வகையில் கிராத்தோத கேட்போம். கிராத் ஓதுவதற்காக நாம் அழைப்பது ஜேம் ரிஃபாய் ஹாஜியார் மகாவித்யாலயத்தைச் சேர்ந்த மாணவி எம் எம் எஃப் ஹிஷ்மா.
بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. صدق الله العظيم.
சட்டென்ற கேள்விக்கு பட்டென்று பதிலளித்து தத்த மணிகளுக்கு பலம் சேர்க்க வந்திருக்கும் போட்டியாளர்களை இப்போது நாம் அறிமுகம் செய்து வைக்கின்றோம். எனது வலது புறத்திலே அமர்ந்திருக்கிறார்கள் பண்டாரகம அட்டுலுகம அல் கசாலி மத்திய கல்லூரி அணியினர். எனது இடதுபுறத்திலே அமர்ந்திருக்கின்றார்கள் மக்கொன ஹசனியா மகாவித்யாலய அணியினர். விடையளிக்கும் முதல் போட்டியாளர் M F S F Asma, Bandaragama Atulugama Al Ghazali மத்திய கல்லூரி அணித்தலைவி.
தோல்வியே வெற்றிக்கு முதற்படி. நூற்றி ஐம்பது வருட காலமாக இயங்கி வருகின்ற எமது பாடசாலையானது மாபெரும் ஆண் பெண் என்ற இரு பாலாரையும் கொண்ட பாடசாலையாக காணப்படுகின்ற வேளையில் தற்போது M R M Rizki sir அவர்கள் அதிபராக கடமையாற்றுகின்றார்கள்.
இதோ உங்களுக்கான கேள்வி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவியருள் ஏழைகளின் தாய் என்று புகழ்ந்துரைக்கப்பட்ட பெண்மணியின் பெயர் என்ன?
கதீஜா நாயகி.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா.
அந்த விடை பூரணமாகவில்லை. சந்தர்ப்பம் எதிர் அணியினருக்கு செல்கின்றது.
ஜைனப் பின் ஹுசைமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்.
சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது மக்கொன அல் ஹசனியா மகா வித்தியாலயம். அடுத்து விடையளிக்கும் முதல் போட்டியாளர் மக்கொன அல் ஹசனியா மகா வித்தியாலயம் எம் எஸ் ஜைனப் அணித்தலைவி.
கற்பவனாக இரு, கற்பிப்பவனாக இரு, கற்பவனுக்கு உதவி செய்பவனாக இரு, நான்காம் அவனாக இருந்து விடாதே.
இதோ உங்களுக்கான கேள்வி. அல்லாஹ்வுக்கு வாஜிபான சிபத்துக்களில் பேசுபவன் என்பது ஒன்று. இதன் அரபு பதம் எவ்வாறு அமையும்? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். சந்தர்ப்பம் அதே அணிக்கு செல்கிறது. சந்தர்ப்பம் செல்கிறது எதிரணியினருக்கு.
முத்தகல்லிம்.
முத்தகல்லிமுன் என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது பண்டாரகம அத்துலுகம அல் கஸ்ஸாலி மத்திய கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் பண்டாரகம அத்துலுகம அல் கஸ்ஸாலி மத்திய கல்லூரி எம் ஐ ஃபாத்திமா.
ஒரு முட்டாள் தன்னை முட்டாள் என்று உணரும் போது புத்திசாலியாகிறான். ஒரு புத்திசாலி தன்னை புத்திசாலி என்று பெருமை கொள்ளும் தருணத்தில் முட்டாளாகிறான்.
இதோ உங்களுக்கான கேள்வி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ரமலான் மாதத்தில் இருக்கையிலேயே சந்திக்கும் இஸ்லாமிய கலண்டர் படியான மாதம் எது?
ஷவ்வால் மாதம்.
ஷவ்வால் மாதம் என்பது சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது பண்டாரகம அட்டுலுகம அல் கஸ்ஸாலி மத்திய கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் மக்கொன அல் ஹசனியா மகா வித்தியாலயம் எம் எஃப் எஃப் ஆயிஷா.
வாசிப்பதற்கு நேரம் ஒதுக்குங்கள், அதுவே ஞானத்தின் ஊற்றாகும்.
இதோ உங்களுக்கான கேள்வி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவிமார்களுள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மகளின் பெயர் என்ன?
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா.
அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் செல்கிறது அதே அணியினருக்கு.
ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா.
ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது மக்கொன அல் ஹசனியா மகா வித்தியாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் பண்டாரகம அத்துலுகம அல் கஸ்ஸாலி மத்திய கல்லூரி எம் எம் எஃப் நுஸ்ஹா.
யாருக்கு அல்லாஹ் நலவை நாடுகிறானோ அவருக்கு மார்க்கத்தில் விளக்கத்தை கொடுப்பான்.
இதோ உங்களுக்கான கேள்வி. அல்லாஹ்வுக்கு வாஜிபான சிபத்துக்களில் ஒருவனாயிருத்தல் என்பதும் ஒன்று. ஒருவனாயிருத்தல் என்பதன் அரபு பதம் என்ன?
அஹது.
இல்லை, அந்த விடை சரியாக அமையவில்லை. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
இலா.
அந்த விடையும் சரியாக அமையவில்லை. சந்தர்ப்பம் செல்கிறது எதிர் அணியினருக்கு.
பஹ்னானியர்.
ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது மக்கொன அல் ஹசனியா மகா வித்தியாலயம்.
அடுத்த விடையளிக்கும் போட்டியாளர் மக்கொன அல் ஹசனியா மகா வித்யாலயம் எம் எஸ் எஃப் சஹ்னா.
பிரச்சினைகள் வரும்போது அல்ல தோல்வி, பிரச்சினைகளை கண்டு நீங்கள் விலகும் போது.
இதோ உங்களுக்கான கேள்வி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் சந்திக்கும் இஸ்லாமிய மாதங்கள் எவை?
ஷவ்வால், ரமலான்.
இல்லை, அந்த விடையிலே வழுக்கல் இருக்கின்றது. சந்தர்ப்பம் அதை அணிக்கு செல்கின்றது. சந்தர்ப்பம் செல்கின்றது எதிரணியினருக்கு.
ஷாபான், ரமலான்.
ஷஹபான் ரமலான் என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது பண்டாரகம அட்டுலுகம அல் கசாலி மத்திய கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் M F F Azra, Bandaragama Atulugama Al Ghazali மத்திய கல்லூரி.
பூமிதனில் பணிவாக நடவுங்கள், அல்லாஹ் உங்கள் அந்தஸ்தை உயர்த்தி வைப்பான்.
உங்களுக்கான கேள்வி, தமிழில் பத்து என்ற பதம் அரபியில் எவ்வாறு அழைக்கப்படும்? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். சந்தர்ப்பம் அதை அணிக்கு செல்கின்றது.
அஷரத்துன்.
அஷரத்துன் அஷரா என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது பண்டாரகம அட்டுலுகம அல் கசாலி மத்திய கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் மக்கோன அல் ஹசனியா மகா வித்யாலயம் எம் ஆர் எஃப் ஹாஜரா.
இன்று நாம் எடுக்கும் ஒரு நல்ல ஒரு முடிவு நாளையே நம் வாழ்க்கையே மாற்றும்.
இதோ உங்களுக்கான கேள்வி. தமிழில் ஐந்து என்று கூறுவதை அரபியில் எவ்வாறு கூறுவீர்கள்? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
ஹம்சா.
ஹம்சா என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது மக்கொன அல் ஹசனியா மகா வித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் முதலாம் சுற்றின் இறுதி போட்டியாளர் பண்டாரகம அட்டுலுகம அல் கசாலி மத்திய கல்லூரி எம் எல் எஃப் ஜுலைஹா.
கொடுக்கும் கரமாக இரு, எடுக்கும் கரமாக திகழ்ந்து விடாதே.
இதோ உங்களுக்கான கேள்வி. மறுமை நாளுக்கு வழங்கப்படும் சில பெயர்களில் இறுதி நாள் என்பது எவ்வாறு அரபியில் அழைக்கப்படுகிறது?
யௌமுல் கியாமா.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
யௌமுல் ஆஹிரா.
யௌமுல் ஆஹிர் என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது பண்டாரகம அட்டுலுகம அல் கசாலி மத்திய கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் முதலாம் சுற்றின் இறுதி போட்டியாளர் மக்கொன அல் ஹசனியா மகா வித்யாலயம் எம் எஸ் எஃப் ரஹ்மா.
பொறுமை என்பது ஆயுதம், நேரம் அதற்கான வெற்றி.
இதோ உங்களுக்கான கேள்வி. மறுமை நாளுக்கு வழங்கப்படும் சில பெயர்களில் நிலைக்கும் நாள் என்பது எவ்வாறு அரபியில் அழைக்கப்படுகிறது? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். சந்தர்ப்பத்தை அதை அணிக்கு விடுகின்றோம்.
யௌமுல் கியாமா.
யௌமுல் கியாமத், யௌமுல் கியாமா என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது மக்கொன அல் ஹசனியா மகா வித்யாலயம்.
முதலாம் சுற்றின் பெறுபேறுகளை அறியத் தருவதற்கு முன்பாகவும் பார்வையாளர்களுக்கான கேள்விகளுக்கு செல்வதற்கு முன்பாகவும் அனுசரணையாளர்களை நாம் நினைவூட்டுகின்றோம். மாணவர்களின் கல்வி அறிவை விருத்தி செய்வதிலே முதன்மை நோக்கமாக கொண்டு கொழும்பு ஒன்பது இலக்கம் எழுபத்தேழு தெமட்டகொட வீதி ரீடர்ஸ் பாரடைஸ் வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ் ஸ்தாபனத்தார் அதன் சார்பில் இங்கு பிரசன்னமாக இருக்கின்றார் ஐபிஎச் பிரதம செயற்பாட்டு அதிகாரி ஜனாப் ரிம்சான் ரஃபீக் அவர்கள். முதலாம் தவணை பரீட்சையை மாணவர்கள் சிறப்பான முறையில் எதிர்கொள்வதற்கு தயார்படுத்தும் நோக்கில் அனுபவமும் தேர்ச்சியும் மிக்க ஆசிரியர்களால் தயாரிக்கப்பட்ட தரம் இரண்டு, மூன்று, நான்கு மற்றும் தரம் ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய வகுப்புகளுக்கான வெற்றி சுடர் தவணை பரீட்சை மாதிரி வினா விடை பத்திரங்களை இஸ்லாமிக் புக் ஹவுஸ் காட்சி அறையிலோ அல்லது ஆன்லைன் மூலம் ஆர்டர் செய்து பெற்றுக் கொள்ளலாம். அழையுங்கள் சைபர் ஏழு ஐந்து ஏழு நானூறு எண்ணூறு. இதோ பார்வையாளர்களுக்கான கேள்விக்குள் பிரவேசிக்கின்றோம். பார்வையாளர்களுக்கான கேள்விக்கு விடை தெரிந்த பார்வையாளர்கள் இங்கே நேரே மேடைக்கு ஓடோடி வந்து சரியான பதில் கூறி இஸ்லாமிக் புக் ஹவுஸ் ஸ்தாபனத்தார் வழங்கும் பரிசினை பெற்றுச் செல்லலாம். பார்வையாளர்கள் என்பதற்கான ஆங்கில பதம் எவ்வாறு அமையும்? சரியான விடை தெரிந்த பார்வையாளர் ஒருவர் இங்கே நேருக்கு ஓடோடி வந்திருக்கின்றார். அவர் தன்னை அறிமுகப்படுத்தி சரியான விடை கூறி பரிசினை பெற்றுச் செல்வார்.
நான் கலு அலுத்கம் வீதியம் முஸ்லிம் மகளிர் தேசிய பாடசாலையில் கல்வி கற்கும் மாணவி ஃபிக்ரா ஃபிர்தௌஸ். கேள்விக்கான சரியான விடை ஸ்பெக்டேட்டர்ஸ்.
பார்வையாளர்கள் என்கின்ற பொழுது சரியான விடை ஸ்பெக்டேட்டர்ஸ் என்பதே பொருள். ஆடியன்ஸ் என்று சொல்லி கோரும்போது சபையோர் கவனி. சரியான விடை கூறிய அந்த பார்வையாளருக்கான பரிசில்களை வழங்கி வைக்கின்றார் I B H Readers Paradise Islamic Book House ஸ்தாபனத்தின் பிரதம செயற்பாட்டு அதிகாரி ரிம்ஜான் ரஃபீக் அவர்கள். இதோ முதலாம் சுற்றின் பெறுபேறு. மக்கொன அல் ஹசனியா மகா வித்தியாலயம் பெற்றுக் கொண்டுள்ள புள்ளிகள் இருபத்தைந்து. இவர்களோடு முதலாம் சுற்றில் போட்டியிட்ட பண்டாரகம அட்டுலுகம அல் கசாலி மத்திய கல்லூரி முப்பது புள்ளிகளை பெற்றுக் கொண்டுள்ளது. ஐந்து மேலதிக புள்ளிகளால் முன்னணி வகித்துக் கொண்டிருக்கின்றது பண்டாரகம அட்டுலுகம அல் கசாலி மத்திய கல்லூரி. இதோ இரண்டாம் சுற்றுக்குள் பிரவேசிக்கின்றோம். இரண்டாம் சுற்றின் விடையளிக்கும் முதல் போட்டியாளர் மக்கொன அல் ஹசனியா மகாவித்யாலயம் எம் எஸ் ஜைனப் அணித்தலைவி. இதோ உங்களுக்கான கேள்வி. களுத்துறை மாவட்டத்தில் காணப்படுகின்ற உள்ளூராட்சி மன்றங்கள் எண்ணிக்கை யாது?
ஐந்து உள்ளூராட்சி மன்றங்கள்.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம். மக்கொன அல் ஹசனியா மகாவித்தியாலயம் அதே பாடசாலைக்கு.
பதினெட்டு உள்ளூராட்சி மன்றங்கள்.
இல்லை, அந்த விடையும் சரியான கணிப்பிட்டுக் கொள்வரவில்லை. எதிர் அணிக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படுகிறது.
மூன்று உள்ளூராட்சி மன்றங்கள்.
இல்லை, இரு அணிகளும் சரியாக விடையளிக்க தவறிவிட்டன. சரியான எண்ணிக்கை பதினாறு. சரியான எண்ணிக்கை பதினாறு என்பது சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் இரண்டாம் சுற்றின் முதல் போட்டியாளர் M F S F Asma, அணி தலைவி, பண்டாரகம அட்டுலுகம அல் கசாலி மத்திய கல்லூரி. இதோ நீங்கள் எழுத்து கூட்ட வேண்டிய சொல் கேட்டாஸ்ட்ரோபி. கேட்டாஸ்ட்ரோபி பேரழிவு, பெரும் ஆபத்து, இவ்வாறான கருத்தை கொடுக்கின்ற சொல் கேட்டாஸ்ட்ரோபி.
C A T U S T R A P H Y.
அந்த எழுத்து கூட்டல் தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
C A T A S T R O P H Y.
இல்லை, அதிலும் ஒரு சறுக்கல் இருக்கின்றது. சந்தர்ப்பம் எதிர் அணியினருக்கு.
C A T E S T R O P H Y.
இரு அணிகளும் சரியான முறையில் எழுத்து கூட்டவில்லை. சில எழுத்துக்கள் மாறுபட்டு காணப்படுகின்றன. சரியான எழுத்து கூட்டல் C A T A S T R O P H E. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. எவரும் சரியாக எழுத்து கூட்டவில்லை. அடுத்து விடையளிக்கும் இரண்டாம் சுற்றின் அடுத்த போட்டியாளர் M F F Ayesha, Maggona Al Hasaniya மகாவித்யாலயம். இதோ உங்களுக்கான கேள்வி. அபாஸ்ட்ரபி இந்த சொல்லுக்கான எழுத்துக்களை கூறுங்கள். எழுத்தெச்சக்குறி, மேற்கோளை எழுத்தெச்சக்குறி என்ற அடிப்படையில் அதன் பொருள்கள் அமைகின்றன. இதோ எழுத்துக்கூட்ட வேண்டிய சொல் அபாஸ்ட்ரபி.
A P O S T R O P H Y.
இல்லை, அந்த எழுத்துக்கூட்டல் கடைசி கட்டத்தை வழுக்கிச் செல்கின்றது. அதே அணியினருக்கு சந்தர்ப்பம். சந்தர்ப்பம் செல்கிறது எதிர் அணியினருக்கு.
A P O S T R O P H E.
சரியான எழுத்துக்கூட்டல் ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது பண்டாரகம அட்டுலுகம அல் கசாலி மத்திய கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் எம் ஐ ஃபாத்திமா, பண்டாரகம அட்டுலுகம அல் கசாலி மத்திய கல்லூரி. இதோ உங்களுக்கான கேள்வி. இலங்கையில் மாகாண ஆளுநர் ஒருவரின் பதவிக்காலம் எவ்வாறு அமையும்? எத்தனை ஆண்டுகள்?
ஆறு வருடங்கள்.
இல்லை, அந்த விடை தவறானதே. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
ஐந்து வருடங்கள்.
ஐந்து வருடங்கள் என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது பண்டாரகம அட்டுலுகம அல் கசாலி மத்திய கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் எம் எஸ் எஃப் சஹ்னா, மக்கோன அல் ஹசனியா மகாவித்யாலயம். இதோ உங்களுக்கான கேள்வி. இலங்கையில் மாகாண முதலமைச்சர் உட்பட மாகாண அமைச்சர்கள் குழுவில் எத்தனை பேர் இடம்பெறுவர்?
இருபத்தெட்டு.
இல்லை, அது அமைச்சரவை பாராளுமன்றம் அல்ல, இது மாகாண சபை. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
சந்தர்ப்பம் செல்கிறது எதிரணியினருக்கு.
இருபத்தைந்து.
இல்லை, இரு அணிகளும் சரியாக கண்டுபிடிக்கவில்லை சரியான எண்ணிக்கையை. சரியான விடை ஐந்து பேர். ஐந்து பேர் மாகாண முதலமைச்சர் உட்பட மாகாண அமைச்சர்கள் குழுவில் எத்தனை பேர் இடம்பெறுவர் என்பதற்கு சரியான விடை ஐந்து. யாரும் சரியாக பதிலளிக்கவில்லை. எந்த அணிக்கும் நாங்கள் புள்ளிகள் வழங்கவில்லை. அடுத்த விடையளிக்கும் போட்டியாளர் பண்டாரகம அட்டுலுகம அல் கசாலி மத்திய கல்லூரி எம் எம் எஃப் நுஸ்ஹா. இதோ உங்களுக்கான கேள்வி. ஐரோப்பாவில் புதிய அரசியல் சூழ்நிலை உருவாவதற்கு காரணமாய் அமைந்த பிரான்சிய புரட்சி எத்தனையாம் ஆண்டில் இடம்பெற்றது? அவரால் அந்த ஆண்டை கண்டுபிடிக்க முடியவில்லை. சந்தர்ப்பத்தை நாம் அதை அணிக்கை விடுகின்றோம்.
ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தொன்பது.
ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கின்றது பண்டாரகம அட்டுலுகம அல் கசாலி மத்திய கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் M R F Hajara Maggona Al Hasaniya மகாவித்யாலயம். இதோ உங்களுக்கான கேள்வி. ஆங்கிலேய படை ஒல்லாந்தர் வசம் இருந்த திருகோணமலை துறைமுகத்தை தாக்கி கைப்பற்றிய ஆண்டு இது.
ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டு.
இல்லை, அது சரியான ஆண்டு அல்ல. சந்தர்ப்பம் அதை அணியினருக்கு. சந்தர்ப்பம் செல்கின்றது எதிரணியினருக்கு.
ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி எட்டு.
இரு அணிகளும் சரியான ஆண்டை கண்டுபிடிக்க முடியவில்லை. சரியான ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஐந்து என்பது சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. எவரும் சரியான ஆண்டை கண்டுபிடிக்கவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் பண்டாரகம அட்டுலுகம அல் கசாலி மத்திய கல்லூரி எம் எஃப் எஃப் அஷ்ரா. இதோ உங்களுக்கான கேள்வி. ஆண்பால் பெண்பால் கண்டுபிடித்தல். குணவான் என்பதற்குரிய பெண்பால் குணவதி. வஞ்சகன் என்பதற்கான பெண்பால் எவ்வாறு அமையும்?
வஞ்சி.
இல்லை, அந்த விடை சரியாக அமையவில்லை. சந்தர்ப்பம் அதை அணியினருக்கு.
வஞ்சகி.
வஞ்சகி என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கின்றது பண்டாரகம அட்டுலுகம அல் கசாலி மத்திய கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் இரண்டாம் சுற்றின் இறுதி போட்டியாளர் எம் எஸ் எஃப் ரஹ்மா மக்கோன அல் ஹசனியா மகாவித்யாலயம். இதோ உங்களுக்கான கேள்வி. எதிர்ப்பால் சொற்களை கண்டுபிடித்தல். எதிர்ப்பால் சொற்களை கண்டுபிடித்தல். கணக்கன் என்றால் கணக்கிச்சி, வேடுவன் என்றால் எப்படி வரும்?
வேடுவிச்சி.
வேடுவிச்சி என்பது சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது மக்கொன அல் ஹசனியா மகாவித்யாலயம்.
அடுத்து விடையளிக்கும் இரண்டாம் சுற்று இறுதி போட்டியாளர் பண்டாரகம அட்டுலுகம அல் கசாலி மத்திய கல்லூரி எம் எல் எஃப் சுலைஹா. இதோ உங்களுக்கான கேள்வி. களுத்துறை மாவட்டத்தில் எத்தனை பிரதேச செயலாளர் பிரிவுகள் காணப்படுகின்றன?
இருநூத்தி எழுபது.
பிரதேச செயலக பிரிவுகள், பிரதேச செயலாளர் பிரிவுகள். அதே அணியினருக்கு சந்தர்ப்பம். சந்தர்ப்பம் செல்கிறது எதிரணிக்கு. இரு அணிகளும் சரியாக விடையளிக்கவில்லை. சரியான விடை பதினான்கு. அகலவத்த, பண்டாரகம, பேருவல, புலாத் சிங்கள, தொடங்கொட, ஹொரண, இங்கிரிய, களுத்துற, மதுராவல, மத்துகம, மில்லனிய, பாலிந்த நுவர, பாணந்துர, வலல்லாவிட்ட. மொத்தம் பதினான்கு.
கடந்த அறுபத்தைந்து வருடங்களாக நாடு முழுவதும் எதுவித தங்கு தடையுமின்றி அதன் சொந்த வெளியீட்டகத்தின் புத்தகங்களையும் உள்நாட்டு வெளிநாட்டு புத்தகங்களையும் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் மற்றும் அரபு மொழிகளில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நியாயமான விலையில் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் எழுபத்தேழு தெமட்டகொட வீதியில் அமைந்திருக்கும் வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
முதலாம் தவணை பரீட்சையை மாணவர்கள் சிறப்பான முறையில் எதிர்கொள்வதற்கு தயார்படுத்தும் நோக்கில் அனுபவமும் தேர்ச்சியும் மிக்க ஆசிரியர்களால் தயாரிக்கப்பட்ட தரம் இரண்டு, மூன்று, நான்கு மற்றும் தரம் ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய வகுப்புகளுக்கான வெற்றி சுடர் தவணை பரீட்சை மாதிரி வினா விடை பத்திரங்களை இஸ்லாமிக் புக் ஹவுஸ் காட்சி அறையிலோ அல்லது ஆன்லைன் மூலம் ஆர்டர் செய்து பெற்றுக் கொள்ளலாம். அழையுங்கள் சைபர் ஏழு ஐந்து ஏழு நானூறு எண்ணூறு. விறுவிறுப்பான முறையில் நடந்தேறிய பெறுபேறு இதோ. மக்கொன அல் ஹசனியா மகாவித்தியாலயம் முப்பத்தைந்து புள்ளிகளை பெற்றுக் கொண்டுள்ளது. இவர்களோடு போட்டியிட்ட பண்டாரகம அட்டுலுகம அல் கசாலி மத்திய கல்லூரி ஐம்பது புள்ளிகளை பெற்றுக் கொண்டுள்ளது. பதினைந்து மேலதிக புள்ளிகளால் பண்டாரகம அட்டுலுகம அல் கசாலி மத்திய கல்லூரி வெற்றியீட்டிக் கொள்கிறது. பங்கேற்ற பாடசாலைகளுக்கான சான்றிதழ்களை வழங்கி கௌரவிப்பதற்காக தர்கா நகர் இஸ்லாமிய நலன்புரி சங்கத்தின் தலைவர் அல்ஹாஜ் A B M Zuhair J P அவர்களை அழைக்கின்றோம்.
அறிவுக் களஞ்சியம் நிகழ்ச்சி கேட்டீர்கள். நடத்தியவர் இஸ்மாயில் பி மாரி. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மத் ரலி.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் முஸ்லிம்.